Thailand மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளை தாக்கியுள்ள ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான பாரிய நிலநடுக்கத்தை அடுத்து தாய்லாந்து தலைநகர் பேங்கொக்கில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தினால் இரு நாடுகளிலும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் மியன்மாரில் உள்ள பல புராதன கட்டிடங்கள் பாரிய அழிவை சந்தித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மியன்மாரின் மண்டலே நகரில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. கட்டிட இடிபாடுகளுக்குள் நூற்றுக்கணக்கானோர் சிக்கியுள்ள நிலையில் அவர்களை மீட்கும் பணிகளில் மியன்மார் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். கட்டிடப் பணிகளில் ஈடுபட்டிருந்த நாற்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் தலைநகர் பேங்கொக்கில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தாய்லாந்து பிரதமர் பேடோங்டர்ன் ஷினவாத்ரா இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை சீனாவின் தென்மேற்கு பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள C N X Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.